வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
கவியரசு மனோகரன் மருத்துவரானார். மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் கவியரசி மனோகரன் மருத்துவத்துறையில் பட்டம் பெற்றுள்ளார். இவர் பீடோர் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவியாவார். கடந்த 2013இல் UPSR தேர்வில் 7A பெற்றவர். பள்ளியின் சிறந்த மாணவி. அதன் பின் பாடல் இடைநிலை பள்ளியான SMK Sheikh Abdul Ghani Bidor 2016இல் PT3 தேர்வில் 10 ஏக்கள் பெற்றார். பள்ளியின் சிறந்த மாணவியானார். அதோடு கடந்த 2018இல் SPM தேர்வில் 11 ஏக்கள் பெற்றவர். தமிழ் மொழியில் A+ என்று தமிழ் இலக்கியத்திலும் A+ எடுத்து, அதோடு பள்ளியின் SPM 2018 தேர்வில் சிறந்த மாணவி, பள்ளியின் எல்லா நிலைகளிலும் சிறந்த மாணவி என தொக்கு முரட் 2018 ஆனார். அதோடு 2018இல் சென்ட் ஜான் ஆம்புலன்ஸ் கவாசான் பேரா ஸ்லாத்தான் ட்ரைனிங் ஆபீசரில் சேவையாற்றியவர். மத்திய அரசின் JPA scholarship உபகார சம்பளத்தில் படித்தவர். பரதம் பயின்றவர். திருமுறை ஓதும் போட்டிகள் தேசிய நிலையில் பங்கு கொண்டவர். தந்தை மனோகரன் பேரா மாநில தமிழ் பள்ளியின் முன்னாள் அமைப்பாளர். தாயார் திருமதி மணிமேகலை பீடோர் SMK GG சுங்ஹுவா இடைநிலைப் பள்ளியில் ஆசிரியர், குரு கவுன்சிலர் ஆவார். இவரின் சகோதரர் முருகன் மனோகரன் இதே பல்கலைக்கழகத்தில் மருத்துவ தேர்வுகள் 2ஆம் ஆண்டு பயின்று வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.